அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி முப்பத்தி ஆறு நாட்களும் மிகப்பெரியதொரு படையை தங்கு தடையின்றி அமெரிக்காவினுடைய, பிரான்ஸுடைய, ஜெர்மனியுடைய, ஆங்கில நாட்டினுடைய பணபலமும் படைபலமும் ஆயுதங்களும் கிடைத்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த படையை எதிர்கொண்டு நிற்கின்ற ஒரு அதிசயத்தை அறுநூற்றி முப்பத்தி ஆறு நாட்களாக போராளிகள் குழுக்கள் நடத்தி வருகின்றன. இவர்கள் இந்த போராட்டத்தின் நடுவே புது புது ஆயுதங்களையும் கண்டுபிடிக்கிறார்கள். அல் அக்ஸா மார்டேஸ் பிரிகேட்ஸ் என்ற என்பது ஒரு படைப்பிரிவு. அது நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய ஒரு பெரிய படையை தாக்கி இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் யூஸ் பண்ணது ஆசிப் த்ரீ டிவைஸ் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆசிப் த்ரீ டிவைஸில் எரிந்தும் காயம்பட்டும் போனவர்கள் எழுபது பேர். நேற்று நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லும்போது சொன்னேன், ஒரு டஃப் இன்சிடென்ட் இன் கான் யூனிஸில் நடந்திருக்கிறது, பலர் எரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இது இஸ்ரேலில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும், இஸ்ரேலிய இராணுவத்திடையே இன்னொரு சிப்பாய் கழகத்தை உருவாக்கும் வாய்ப்புகள் அதிகம் என்று சொன்னேன். அது அப்படியே நடந்திருக்கிறது என்பது உண்மை. நேற்று நடந்த அந்த தாக்குதலுக்கு பேர் வெரி டஃப் டே. யார் இஸ்ரேலிய செக்யூரிட்டி கவுன்சில் கொடுத்த பேர் very tough day. Israeli media வந்து வேற ஒரு பேரை சொல்லுது. அது என்னன்னா the most destructive டே, இந்த மிகவும் அழிவு மிகுந்த நாள் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு நேற்று கான் யூனிஸில் மட்டும் மூன்று பெரிய தாக்குதல்கள். இன்று காலையில் இன்னொரு தாக்குதல், அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். அடுத்தால ஆசிஃபா ஃபோர்ஸஸ்ன்னு ஒரு புது ஃபோர்ஸ் அங்கே வந்திருக்கு. அந்த ஃபோர்ஸ் வந்து நேற்று ஒரு மிலிட்டரி, ஒரு இன்ஜினியரிங் மிலிட்டரி விங்கை ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. அல் ஆசிஃபா ஃபோர்ஸஸ் யாருன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பதிமூணு அமைப்புகளோடு பதினாலாவது அமைப்பு சேர்ந்திருக்கிறது. இந்த பதினாலாவது அமைப்பு நான் இரண்டு நாட்களாக இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்லி வருகின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அல் ஃபத்தா என்ற இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி அப்பாஸோடைய கூட்டம் இஸ்ரேலோட சேர்ந்துட்டு ஹமாஸோட சண்டை போட போகிறது, சண்டை போட காசாவில் வந்திருக்கிறது என்று சொன்னேன். அதன் பிறகு அதிலிருந்து ஒரு கூட்டம் பிரிந்து நாங்கள் ஹமாஸோடு சண்டையிட மாட்டோம் என்று தங்களுக்கு இஸ்ரேலால் தரப்பட்ட ஆயுதங்களோடு ஹமாஸோடு இணைந்தார்கள். நேற்று அந்த குரூப் தான் அல் ஆசிஃபா ஃபோர்ஸஸ்.
அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, a breakaway group from Al Fatah, அல் ஃபத்தாவிலிருந்து பிரிந்து வந்த கூட்டம். இதுதான் நேற்று மிகப்பெரியதொரு தாக்குதலை நடத்தி முப்பத்தெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். ஆக புது புது சண்டைகளும் புது புது குழுக்களும் வருகிறது என்பது அதிலிருந்து தெரிய முடிகிறது. அதே பிறகு காதரா மாஸ்க் என்ற சொல்லக்கூடிய காதரா பள்ளிவாசல் பக்கத்தில் இருந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர், இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு மையத்தை போராளிகள் தாக்கி தகர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். அடுத்து இதெல்லாம் எந்த பின்விளைவும் இல்லாமல் இல்லை. நேற்று செக்யூரிட்டி கவுன்சிலில் சவுண்ட் மேட்ச் நடந்திருக்கிறது. சவுண்டு மேட்சுன்னா நெதன்யாகு கத்த, அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரு சின்பத்து தலைவர் எல்லாரும் கத்த, அதாவது த லவுடஸ்ட்டு கன்சல்டேஷன், அதாவது சத்தம் அதிகமாக இருந்தது. அதில் அந்த கமாண்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, you are waging a false and futile war in Gaza. ரொம்ப முக்கியம். அறுநூற்றி முப்பத்தாறு நாட்களுக்கு பிறகு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பேரை ஷஹீதாக்கின பிறகு இவர்கள் சொல்லக்கூடிய பேர் ஃபால்ஸ் அண்ட் ஃபியூட்டைல் வார், தவறான பலனில்லாத யுத்தம். இங்கேயும் செத்துக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஒழுங்காக கணக்கு பார்த்தா காசாவில் எத்தனை மக்கள் கொலை செய்யப்படு, அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகிறார்களோ அதை விட எண்ணிக்கையில் அதிகமான இஸ்ரேல் இராணுவத்தினர் கொலை செய்யப்படுகிறார்கள் அல்லது காயப்படுத்தப்படுகிறார்கள். காயப்படுத்தப்பட்டவங்க, கொலை செய்யப்பட்டவங்க, இந்த ரெண்டு எண்ணிக்கையும் கூட்டாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக பன்மடங்கு அங்கே நித்தம் விழுகின்ற சஹீதுகள். அவர்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, இவனை நரகத்துக்கு போவான், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த தாக்குதல் எவ்வளோ பெரிய ஒரு இதை உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால், சின்பத்து தலைவரும் இஸ்ரேலுடைய ஃபீல்டு தளபதியும் ஃபால்ஸ் வார்ன்னு சொல்லி நெத்தன்யாகுகிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்கத்த அவங்கத்த பயங்கர க சத்தமாக இருந்திருக்கிறது. அது பிறகு ச நிறைய பாடிஸை ரெக்கவர் பண்ண முடியல. இஸ்ரேலி ஹெலிகாப்டர்ஸ் வந்து நேற்று மூணு இன்ஸ் செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுங்கிறான். ஒரே கபலீகரம் தான். இன்னொன்று கவனிக்கணும், இது இவ்வளவு கபலீகரமும் நேற்று கான்யூனிஸ்லேயே மூணு செக்யூரிட்டி இன்சிடெண்ட், நிறைய பேர் இறந்துருப்பான், உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறான். இஸ்ரேலி இராணுவ அதிகாரிகள் எழுபத்தி ரெண்டு பேர் இறந்ததாகவும் ஏழு பேர் ரன் ஓவர், ஏழு பேரை இவங்க புல்டோசரு இஸ்ரேலிய இராணுவத்தை இப்படி முன்ன போய் விழுந்தானா அப்படி மேலேயே ஏற்றிட்டு போயிருக்கான். இப் இதுதான் பெரிய செக்யூரிட்டி இன்சிடெண்ட். எழுபத்தேழு பேரில் எழுபது பேர் செத்துருக்கான், ஏழு பேரை யூனோலே வந்து என்ன செய்யிருக்கான், you know டேங்கே மேலே ஏற்றிருக்கு. இப்படி மூணு செக்யூரிட்டி இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அப்போ இந்த மூணு செக்யூரிட்டி இன்சிடென்ட்லேயும் விழுந்தவர்களை ஹெலிகாப்டர்ஸ் வச்சு ரெஸ்கியூ பண்ண போனால் அதில் ஒரு பெரிய சம்பவம் என்னன்னா, எங்கேயோ ஹமாஸ் வந்து தாக்கிடுவானா ஹெலிகாப்டர் கீழே இறங்கும் போதுன்னு சொல்லி அந்த ஹெலிகாப்டர் இன்னொரு ட்ரூப்புக்கு மேலே விழுந்துருக்கு, ஐடிஎஃப்க்கு மேலே, இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூட இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மேலே விழுந்துருக்கு. இப்படி பெரிய குழப்பம், எந்த தகவலையும் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அங்கே உள்ள மீடியாக்கள்லாம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி மிகப்பெரிய கொந்தளிப்பாக இருக்கிறது. ஆக அடுத்தது அல் நாசர் பிரிகேட்ஸு நேற்று சுஜையாவில் வச்சு தாக்கி தாக்கின்னு தாக்கிருக்கு. சுஜாவில் இதே பாலஸ்தீன் அத்தாரிட்டியோட குரூப்பை சண்டைக்கு விட்டுருந்தான். அதில் ஒரு குரூப்பு பிரிஞ்சு வந்துட்டு இன்னொரு குரூப்பு காணாமே போயிட்டு ஹமாஸோட சண்டை போட மாட்டேன்ட்டு போயிட்டாங்க. இதுக்கிடையில் என்ன தெரியுமா, சோசியல் மீடியாவில் பரப்பி விட்டானோ ஹமாஸுக்கு எதிராக அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ஒன்றா திரண்டுட்டாங்கன்னு. இது ஒரு ப்ரபகண்டா ஓரு. அது நேற்று ஹமாஸும் டினை பண்ணியிருக்கு, அந்த கிளான்ஸும் டினை பண்ணியிருக்காங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ நீ இந்த கான் யூனுஸை, இதைத்தான் நான் சொல்ல வந்தேன், இந்த கான் யூனுஸை சுற்றி இவ்வளவு நடக்கு, அறுநூத்தி முப்பத்தாறு நாட்களாகவும் நடக்கு, ஒரு கான் யூனுஸை கைப்பற்ற முடியாமல் ஆறு நெட்ஸ் அரிமை ஆரம்பிச்சுட்ட உணவுப் பொருட்கள் ஒரு பக்கத்தில் வச்சு அந்த மக்கள் வரும்போது மெஷினரிஸ்ன்னு சொல்லக்கூடிய கொலை, கூலிக்கு கொலை செய்கிற கூட்டத்தை எல்லாம் வச்சு கொலை செய்து பார்த்துட்டோம். அந்த மக்கள் தங்களுடைய உறுதியில் பொறுமையில் சற்றும் விட்டு கொடுக்கவில்லை. ஒரு கான் யூனுஸை பிடிக்க முடியாத இந்த நத்தியான்குக்கு வே சிரியா வேணுமா, லெபனான் வேணுமா, எல்லா கோலான் ஹைட்ஸ் வேணுமா, எல்லாம் வேணும்னு பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து இஸ்ரேலியர், இதை இப்போ நம்ம இஸ்ரேலிய இராணுவம் பே நம்ம பேசலை, இஸ்ரேலிய இராணுவம் பேசுகிறது. ஹெலிகாப்டரு வார்ப்ளை இந்த ரெண்டும் ஹமாஸோட ராக்கெட்டுக்கு பயந்து நேற்று ஒரு பில்டிங் மேலே இடிச்சிருக்கேன், அதை அப்படியே விஷுவல்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க, ஹமாஸு வீடியோவாக போட்டிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளால அவனும் சோல்ஜர்ஸ் தான் இருந்திருக்கான். பயங்கரமான குழப்பம், பயங்கரமான இழப்பு. இத்தனைக்கும் நத்தியானு அசைய மாட்டான். ஏன்னா அவனுக்கு இந்த யுத்தம் தொடர்றது இல்லை தான் இது இருக்கு, வாழ்க்கை இருக்கிறது. இப்போ கோர்ட் வந்து பதினாலு நாள் அவனுக்கு வாஷிங்டனுக்கு போயிட்டு வர்றது வரை என்ன அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னால், சரி நீ வாஷிங்டனுக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்கான். அங்கே போய் இமாம் காமினியை கொலை செய்கிற திட்டத்தை ட்ரம்ப்போடு போட இருக்கிறான் என்பதுதான் வெளிவருகின்ற செய்தி. அப்போ அடுத்தால இப்படி காசால கொத்து கொத்தா பணம், அதை வச்சு சண்டை, எங்கள் கேபினெட்டில் சண்டை. அடுத்தது நம்ம அல் அஸ்கா பள்ளிவாசலில், அல் அக்ஸா பள்ளிவாசலில் நேற்று நாற்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுதுருக்காங்க. கொஞ்சம் மக்கள், நிறைய மக்கள் வெளியில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கெடுபிடிகளுக்கும் கெடிபிடிகளுக்கும் கடந்து உள்ளே போக முடியாதவர்கள் ஜும்மா நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, வெளியில் நின்று தொழுதுருக்காங்க. இதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை நாற்பத்தி ஐயாயிரம், அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை நானூற்றி ஐம்பது. இப்போ இந்த மக்கள் அந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதை உறுதி செய்கிறார்கள் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்தால மிகப்பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, நெதன்யாகு இதுவரைக்கும் பீத்திட்டு இருந்த ஹிஸ்புல்லாவை சைலன்ஸ் பண்ணிட்டேன் ஒரு எக்ரிமெண்ட் வழியாங்கிறது நேற்று தோற்று போச்சு. மூணாம் தேதியில இருந்து ஹிஸ்புல்லானுடைய ஷேக் நயீம் காசம் செக்ரட்டரி ஜெனரல், அதாவது பொதுச் செயலாளர், ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஹசன் நசருல்லாவுடைய இடத்தில் இருப்பவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். நாங்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், நாங்கள் எங்களுடைய டெரிட்டரியை, எங்களுடைய எல்லைகளை பாதுகாப்பது மிகவும் முக்கியம் என கருதுகிறோம். லெபனானுக்குள்ளால இஸ்ரேலை விட மாட்டோம், அதனால் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம். அவருக்கு என்ன ஒரு வசதினா, இப்போ இந்த சதன் லெபனான் சொல்லக்கூடிய அல்லது நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள எல்லா முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து, எல்லா தேர்தல்களையும் அவங்க ஜெயிச்சு அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால தான் அங்கே அதிகமாக அழிக்க விடுறோம் அந்த லெபனானுடைய மிலி மிலிட்ரி. இப்போ முடியாது, ஆம்ச கீழே வைக்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்ல போல் நூ மூவாயிரத்தி எழுநூறு தடவை அவன் போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறான். அவனை கேட்க நாதி இல்லை, என்ன என்னடா ஆயுதத்தை கீழே வைக்க சொல்கிறேன், நாங்கள் வைக்க மாட்டோம் சொல்லிட்டாரு. இதெல்லாம் ஈரான் பெற்ற வெற்றியின் உற்சாகம். அதனால் நேற்று கேபினெட்டில், இஸ்ரேல் கேபினெட்டில் அந்த சண்டையே நடந்திருக்கு. என்னடா ஹிஸ்புல்லா ஒன்றும் இல்லைண்டா, அவன் திரும்பி ஆயுதத்தை தூக்கிட்டு வரான். லிட்டான் லிட்டானிய ரிவர்னு ஒரு ரிவரை நான் ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அது ஒரு எல்லை மாதிரி லெபனானுக்கும் இதுக்கும். அதனுடைய அதனுடைய அந்த பகுதியும் இந்த பகுதியும் இஸ்ரேலு கையில் இருந்தால் தான் நார்தன் இஸ்ரேலுக்கு அங்கிருந்து விரட்டப்பட்ட இஸ்ரேலர்கள் வருவார்கள். இப்போ அந்த பக்கம் இந்த பக்கமும் ஹிஸ்புல்லா கையில் இல்லை, ஆனால் லெபனானுடைய கவர்மெண்ட்டு கீழே இருக்கு. லெபனான் கவர்மெண்ட் அதை விடுமுன்னா நாங்கள் கையகப்படுத்துவோம்னு ஹிஸ்புல்லா சொல்லுது. அறுபதாயிரம் பேர் இருக்காங்களாம், கணக்கு சொல்லிட்டாரு. அறுபதாயிரம் போராளிகள் தயாராக இருக்கிறார்கள். ஹசன் நசருல்லாவுனுடைய மரணம் ஒரு பெரிய பாதிப்பை ஹிஸ்புல்லாவுக்கு உண்டு பண்ணியிருக்கு. என்னென்னா இருபதாயிரம் பேர் இதில் ஹிஸ்புல்லாவில் இருந்து வெளியில் போயிட்டான். அவங்க அத்தனை பேருமே இப்பொழுது திரும்ப வந்து விட்டார்கள். அப்போ அறுபது ப்ளஸ் இருபது எண்பதாயிரம் படை வீரர்கள் முஜாஹிதுகள் தயாராக இருக்கிறார்கள் இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு என்று சொல்கிறார்கள். அப்போ சந்தோஷப்பட்ட ஒரு ஒரு வெற்றியும் இல்லாமல் போய்விட்டது. இதில் அவர் உறுதியாக நிற்பார் என்று சொன்னால் இஸ்ரேல் மீது ஒரு பெரிய தாக்குதலை ஈரான், லெபனான், யமன், காசா இவ்வளவும் நடத்த தயாராக இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட சிஐஏ இஸ்ரேலுக்கு ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு. ட்ரம்ப் உடனேயே ஒரு போர் நிறுத்தத்தை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது, சவுதி அரேபியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அங்கே இருக்கார் அமெரிக்காவில். அவர் வந்து நீங்கள் இந்த போரை எப்படியாவது இப்போ ஒரு டெம்பரரி ஹால்ட்டுக்கு கொண்டு வரலன்னா உங்களுடைய தளம், சவுதியில் இருக்கக்கூடிய தளம் பாதுகாப்பாக இல்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஈரான் ஒரு பெரிய திட்டத்தை போடுகிறது என்பதுதான் இதிலெல்லாம் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இனிமே ஈரான் வந்து அடுத்த ஜெனரேஷனில் பதினேழாயிரம் படைகளை தயார் பண்ணி இருக்கிறேன் என்று நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறது. அவர்களுக்கு ட்ரைனிங் எப்படி கொடுத்ததுங்கிறத சொல்கிறாங்கன்னா, மல்டிபிள் டொமைன், பல தளங்களிலும் எல்லா வா வா கப்பல் படை, ஆகாயப்படை, தரைப்படை, இந்த மிசில் டெக்னாலஜி, இதில் எல்லாம் ஈரான் வந்து அவர்களை பயிற்றுவித்திருக்கிறது. ஐநூறு ஸ்பெஷல் கேடர்ஸை உருவாக்கி புது ரிக்ரூட்மெண்ட்ஸுக்கும் ஏற்பாடு பண்ணி இருக்கிறது. ஆகவே ஈரான் கொஞ்சம் கூட அந்த போர் ஃபெர்வரில் இருந்து வெளியில் வரல. அதையெல்லாம் விட என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான முடிவு, ஐஏஇஏயை ஈரான்லேருந்து துரத்திட்டாங்க. இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் எனர்ஜி என்ற அணு உலைகளை மேற்பார்வை பார்த்து அறிக்கை தந்து எந்த நாடும் ஆய் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாது இருக்கிற நாடுகளை தவிர, அதாவது அந்த சூ ஃபைவ் சூப்பர் பவரும் தவிர என்று சொல்லி கொண்டிருந்த ஐஏஇஏ உளவு பார்க்கிற வேலையை இந்த பன்னெண்டு நாள் போரில் செய்ததால் ஐஏஇஏக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இந்த பெகிஸ்கான் கொஞ்சம் சரிஞ்சு தான் வாசிட்டான். ஆனால் நேற்று அலி காமினி பக்குவமாக சொல்லிவிட்டார், நீ வெளியே போ என்று சொல்லி அவனால் வெளியேற்றிட்டார். தே டிபார்ட்ஸ், அவர்கள் அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு முக்கியமான தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சொர சொரோக்கோ ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை என்ற ஒரு மருத்துவமனையை ஈரான் இந்த போரின் போது தாக்கியது. மருத்துவமனையை தாக்குவது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அவன் எங்கே மருத்துவமனையை தாக்குறாங்கிறத பதிலை எடுத்துக்கிட்டதே இல்லை. ஆக அந்த எதிரிகளுக்கு கூட பலன் தரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் தாக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் எதிரிகளுடைய மிலிட்டரி இலக்குகளை தாக்க வேண்டும் என்று. சொரோக்கா ஹாஸ்பிட்டலை ஏன் ஈரான் தாக்கி இருக்கிறது என்று சொன்னால், அதில் தலைக்கு கீழே பதிமூணு மாடியாம். அந்த பதிமூணாவது மா ஃப்ளோரில் தான், பேஸ்மெண்ட்டில் தான் நத்தியான்கு இருந்திருக்கான். அவனை குறி வச்சு தான் தாக்கியிருக்காங்க. அது ஒரு போர்ஷன் அடிபட்டது, அதுக்கு ரிக்ரெட்டும் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் தாக்குறது நோக்கம் இல்லை, அது கீழே மிலிட்ரி பேஸ் இருந்து அதை தான் தாக்குறது நாங்கள் முயற்சி பண்ணோம்னு. ஆனால் இவங்க பங்கர் ஃபஸ்ட பஸ்டர் அவ்வளோ ஆழமாக போகல போல தெரிகிறது. அது இந்த இருந்த கடைசி ரகசியமான அறையையும் நத்தியானுடைய அறையையும் கண்டுபிடித்து விட்டார்கள். அவன் வீட்டை அப்போவே ஹிஸ்புல்லா பெட்ரூம் வரையும் தாக்கிட்டு அவன் அங்கே இல்லை, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க இடம்பெயர்ந்து கொண்டு இருக்கிறான். இதில் ஈரான் ஈரா இஸ்ரேல் போரில் பன்னெண்டு நாளும் வெளிநாடுகளில் கூட போயிட்டு தஞ்சம் புகுந்துட்டு வந்தான், பக்கத்து தீவுகளுக்கு போனான்லாம் தகவல் இருந்து. ஆனால் நேற்று அந்த உண்மை வெளியாகி இருக்கிறது. சொரோக்கா ஹாஸ்பிட்டல் தாக்கப்பட்டதோடைய மிக முக்கியமான காரணம் அதுக்கு கீழே தான் நெதன்யாகு இருந்திருக்கான். அது மேலே பல மாடி இருந்திருக்கிறது. முதல்ல நாலாவது மாடியில் தான், எனக்கு பேஸ்மெண்ட்டில் நாலாவது ஃப்ளோரில் தான் இருப்பானா. அப்ப அன்னைக்கு பதிமூணாவது ஃப்ளோருக்கு போயிருக்கான். அதை இவங்க ஒரு வேளை இவங்க பங்கர் பஸ்டர் நாலாவது ஃப்ளோர் வரைக்கும் இது பண்ணி போயிருக்கலாம். அதனால் ஈரான் வந்து தெளிவாக நெதன்யாகுவை குறிவைக்கிறது என்பது உண்மை. அடுத்தது ஈரானோட ஆயுத பலத்தை பற்றி இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இருபதாயிரம் missile I C B M intercontinental ballistic missile இருக்கிறது. ஒரு டன் வார் ஹெட்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு டன்னுனா ஒரு டன் ஆயிரம் கிலோ இதை வச்சு வார் ஹெட்ஸாக வச்சுருக்காங்க. அதனால் இனிமே அவங்கள்ட்ட எதுவும் நடக்காது என்று. அடுத்தது ஈரானில் நடந்த மிகப்பெரிய சம்பவம் என்னவென்று சொன்னால், இந்த ஸ்பை விங்கில் அவர்கள் வெளியேற்றிய ஷா ஃபஹலவியினுடைய கிளைகள் இப்போ இருக்கிறது ரிசா ஃபஹலவி. அந்த ரிசா ஃபஹலவி கீழே ஒரு பெருங்கூட்டம் இஸ்ரேலுக்காக வேலை செய்து கொண்டும் எதிர்கட்சியாக காட்டிக்கொண்டும் இருந்தது. அந்த ரிசா ஃபஹலவினுடைய ஆட்கள் தொடர்ந்து தூக்கில் போடவே அந்த ரிசா ஃபஹலவி பயந்து பிரான்ஸுக்கு ஓடிட்டான். பிரான்ஸில் இருந்து அவன் பேட்டிகளை கொடுத்தான். ஆனால் இங்கே ஈரானில் அவனுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் இவ்வளோ பெரிய துரோகியா, ஒரு யுத்தம் நடக்கிற காலத்தில் எதிரிக்கு ஆள் காட்டி நீ திரும்ப மன்னராட்சியை கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணியான்னு சொல்லி இங்கே யாரும் அவனை திரும்ப நீ இங்கே வராத, உன்னுடைய ஆதரவாளர்கள்லாம் ஆகிய நாங்களெல்லாம் வெளியே போய்விட்டோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்தது இன்னொரு முக்கியமான தகவல் தான், பிரான்ஸில் இஸ்ரேலர்கள் நிறைய போயிட்டாங்க. அதாவது இஸ்ரேலில் இருந்து நம்ம ஒரு எக்ஸாடஸை ரொம்ப சா சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், சைப்ரஸுக்கு தான் போகிறாங்கன்னு. சைப்ரஸே ஒரு சின்ன தீவு தான். இப்போ அதிகமாக எங்கே போகிறாங்கன்னா பிரான்ஸுக்கு போகிறாங்க. பிரான்ஸில் அவங்கள வரவேற்கிற கூட்டம் ஃப்ரீ பேலஸ்தீன் ஃப்ரீ பேலஸ்தீன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி வரவேற்கிறார்கள். அங்கே அதாவது இஸ்ரேலுடைய பிளெயினில் அங்கே ஆட்கள் வருதுன்னு சொன்னோன்னா அவங்கள ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இப்படி வரவேற்கிறார்கள். இப்போ பிரான்ஸு யூதமயமாகிறது என்பது பிரெஞ்சில் இருந்து வெளிவரக்கூடிய தகவல்கள். அடுத்தால இந்த வெஸ்ட் பேங்கு நம்ம வந்தோம்னு சொன்னால், வெஸ்ட் பேங்கில் இது வரைக்கும் ஆயிரம் வீடுகளை இடித்திருக்கிறான். ரமலால நேற்று செட்டிலர்ஸுக்கும் முஜாஹிதுகளுக்கும் சண்டை நடந்திருக்கு. செட்டிலர்ஸ் ஓடி போயிருக்கான். அங்கே இருந்து அதை வந்தேரிகள் ஓடி போயிருக்கான். அங்கே இருந்து இஸ்ரேலிய இராணுவம் அவர்களை பாதுகாக்க வந்திருக்கிறது, அவர்களையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது ஜெனின்ல முஜாஹிதுகளுக்கும் அவர்களுக்கும் சண்டை நடந்திருக்கிறது. இப்போ பென்கரும் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்டோம்ஸுக்கு என்ன சொல்லானா, ஏயா வெஸ்ட் பேங்கையாவது சீக்கிரம் நீ கையகப்படுத்துன்னு. அதுக்கு வழி இல்லை. பதினாலு பன்ன பதிமூணு முஜாஹிது குரூப்புகளும் அங்கே இறங்கி இப்பொழுது சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
அதனால் ஆக இப்போ நெத்தன்யாகுக்கு பெரிய ஷாக் என்னன்னா, தான் வெற்றி பெற்றதாக அல்லது தான் சைலன்ஸ் பண்ணிவிட்டதாக, அமைதிப்படுத்தி விட்டதாக, செயலிழக்க செய்து விட்டதாக நினைத்த ஹிஸ்புல்லா புது வீரியத்தோடு வந்திருக்கிறது. ஹசன் நஸ்ரல்லாவுடைய இழப்புகளால் அதை இழப்புகளை பலவிதமாகவும் புரிந்து கொண்டு, அவர் ஷஹீது, பலவிதமாக புரிந்து கொண்டு வெளியே போன ஹிஸ்புல்லா போராளிகள் மீண்டும் ஹிஸ்புல்லாவில் வந்து கலந்து விட்டார்கள். இனி ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதல் நடத்தும். இதில் நம்ம த்ரூ அவுட் ஒன்றை கவனிக்கணும். கான் யூனிஸில் எப்படி முந்நூற்றி ஆறு முப்பத்தாறு நாளாக ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியலையோ, அங்கிருந்து பிணங்களை அள்ளி செல்வதற்கு கூட ஹெலிகாப்டர் கீழே, அதுக்கு மேலே போர் விமானங்கள் இப்படியெல்லாம் விட்டு அதுக்கு பிறகு அதுகளுக்குள்ள சண்டை வந்து செத்துக்கிட்டு இருக்கானோ, அதே மாதிரி தான் கான்யூனிஸை இவனை எப்படி கான்யூனிஸை எப்படி கையகப்படுத்த முடியலையோ, அதே மாதிரி நார்தன் இஸ்ரேலை அங்கிருந்து வந்த அகதிகளை அவனுளே அப்படிதான் சொன்னான், the refugees from northern Israel, வடக்கு இஸ்ரேலில் இருந்து வந்த அகதிகள், அந்த அகதிகளையும் குடியேற்ற முடியவில்லை. இவன் எல்லாத்தையும் தன்னுடைய பதவிக்காக எங்கே வேணாலும் யுத்தம் நடத்துவேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறான். கோலான் ஹைட்ஸில் நான் நிறைய போஸ்டர்களை உருவாக்கிட்டேங்கிறான். இல்லை, ஈரான் அடித்து நிமித்தி இருக்கிறது, அதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா அடிச்சு, எதுவுமே உனக்கு மிஞ்சாது. இந்த போர் நிறுத்தம் அறுபது நாளில் என்ன நடக்க போகுது, போர் நிறுத்தம் வந்தால் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்த ட்ரம்ப்பு உடனே போர் நிறுத்தத்தை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.